Hello friends, welcome to Tamil Infovores. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு இருபது அடிக்கு ஐம்பத்தாறு அடி அளவுள்ள சவுத் ஃபேஸிங், அதாவது தெற்கு பார்த்த வீட்டுக்கான பிளான் பற்றி தான் பார்க்க போகிறோங்க. இந்த பிளான் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு டூ பிஹெச், அதாவது ரெண்டு பெட்ரூம் கிச்சன் ஹால் இருக்கக்கூடிய பிளானை வந்து பிளான் பண்ணிக்கிறேன். இந்த பிளானில் டோட்டல் ஏரியா பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு ஆயிரத்தி நூற்றி இருபது ஸ்கொயர் ஃபீட் இருக்க மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கிறோம். இந்த பிளான் நமக்கு வந்து வடக்கு பகுதி இங்கே வரும், தெற்கு இங்கே வந்துடும், கிழக்கு இங்கே வரும், மேற்கு இங்கே வரும். வடக்கு தெற்கு பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் வந்து ஐம்பத்தாறு அடி, கிழக்கு மேற்கு பார்த்தீங்கன்னா வந்து இருபது அடி வர மாதிரி இருக்கும். ஸோ இந்த பிளானில் மெயின் டோர் பார்த்தீங்கன்னா வந்து தெற்கு பகுதியில் இந்த இடத்துல வந்து மெயின் டோர் வந்துடும். ஸோ மெயின் டோருக்கு முன்னாடி நமக்கு வந்து ஒரு சின்னதாக வந்து ஒரு சிட் அவுட் கிடைக்கும். ஸோ இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சிட் அவுட் வரும். சிட் அவுட் தாண்டி மெயின் டோர் வழி உள்ளே போகும்போது நமக்கு வந்து இங்கே வந்து ஹால் வந்துடும். ஸோ இது பார்த்தீங்கன்னா வந்து ஹால் ஏரியா. அடுத்து ஹால் இருந்து லெஃப்ட் சைடில் போகிறப்ப நமக்கு வந்து இங்கே வந்து ஒரு பெட்ரூம் வந்துடும். ஸோ இந்த இடத்துல நம்ம வந்து பெட்ரூம் போட்டாச்சு. இந்த பெட்ரூம் அட்டாச் டாய்லெட் பார்த்திங்கன்னா வந்து இங்கேயே வந்து அதுக்கு லெஃப்ட் சைட்லேயே வந்து போட்டாச்சு. ஸோ இங்கே வந்து அட்டாச் டாய்லெட் வந்துருச்சு. அடுத்து ஹாலுக்கு நேர் ஆப்போசிட்டில் பார்த்திங்கன்னா வந்து இங்கே ஒரு பெட்ரூம் போட்டிருக்கோம். அடுத்து இந்த பெட்ரூம் பக்கத்துலேயே வந்து காமனாக யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு காமன் டாய்லெட் போட்டிருக்கோம். ஸோ இது பார்த்திங்கன்னா வந்து காமன் டாய்லெட்டு. இந்த பெட்ரூமுக்கு வந்து அட்டாச் டாய்லெட் இல்லை. அடுத்தது இந்த டாய்லெட்டுக்கு நேர் பார்த்திங்கன்னா ஆப்போசிட்டில் டைனிங் ரூம் வந்துடும். ஸோ இங்கே வந்து டைனிங் வந்துடும். டைனிங் பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா வந்து கிச்சன் ரூம் வந்துடும். ஸோ இங்கே வந்து கிச்சன் வந்துடும். வெளியில் செட் அவுட்டுக்கு பேரலாக வந்து ஒரு ஸ்டேர் கேஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் நம்ம பிளான் கூடிய டோர் அண்ட் விண்டோஸ் பற்றி பார்த்தலாம். மெயின் டோர் பொறுத்தவங்க வந்து தெற்கு பகுதியில் இந்த இடத்துல வந்து அஞ்சு கேலி சைஸில் வந்து மெயின் டோர் வந்துடும். மெயின் டோர் வழியாக உள்ள போகும்போது ஹாலில் பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு விண்டோக்கு வந்து பிளான் பண்ணிக்கிறோம். ஒன்று பார்த்தீங்கன்னா வந்து இந்த கிழக்கு சுவத்தில் ஒரு விண்டோ, அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து தெற்கு சுவத்தில் ஒரு விண்டோ வந்துடும். அடுத்து ஹால் இருந்து பெட்ரூம் ஆக்சஸ் பண்ணுறதுக்கு மூணு கேலி சைஸில் ஒரு டோர் வந்து ப்ரொவைட் பண்ணுற மாதிரி. இந்த டோருக்கு நேர் ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு விண்டோ வந்துடும். இங்கே ஒரு விண்டோ வந்துடும். அடுத்து தெற்கு சுவத்தில் இந்த ஈசானி இழுத்த இடத்துல ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து பெட்ரூம் வந்து டாய்லெட் ஆக்சஸ் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து ஒரு ரெண்டரை கேலி சைஸில் ஒரு யூபிவிசி டோர் வந்து ப்ரொவைட் பண்ணுற மாதிரி இருக்குது. அடுத்து டாய்லெட்டில் சென்டரில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு வென்டிலேட்டர் வந்து இந்த இடத்துல வந்து ப்ரொவைட் பண்ணுற மாதிரி இருக்குது. அடுத்து டைனிங்கில் ஒரு விண்டோ வந்து இந்த இடத்துல வந்து சென்டரில் வந்து ப்ரொவைட் பண்ணுற மாதிரி இருக்குது. அடுத்து டைனிங்லேருந்து கிச்சன் ஆக்சஸ் பண்ணுறதுக்கு நமக்கு நாலு கேலி சைஸில் ஒரு ஓப்பன். அடுத்து ஹால் இருந்து இந்த டைனிங் ஆக்சஸ் பண்ணுறதுக்கும் நாலு கேலி சைஸில் ஒரு ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து கிச்சனில் பார்த்தீங்கன்னா வந்து மூணுக்கு மூணு சைஸில் ஒரு விண்டோ, கிச்சன் விண்டோ பார்த்தீங்கன்னா இந்த ஓப்பனுக்கு ஈசானி இழுத்த இடத்துல வந்து ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணுற மாதிரி இருக்குது. அடுத்து இங்கே ஒரு விண்டோ வந்து போடுற மாதிரி இருக்கும். அடுத்து பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு விண்டோக்கு வந்து பிளான் பண்ணிக்கிறேன். ஒன்று பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஈசானி இழுத்த இடத்துல ஒரு விண்டோ, அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த சுவத்தில் ஈசானி இழுத்த இடத்துல ஒரு விண்டோ வந்துடும். அடுத்து காமன் டாய்லெட்டுக்கு ரெண்டரை கிலோ சைஸில் ஒரு யூபிவிசி டோர் வந்து ப்ரொவைட் பண்ணிவிட்டு அதுக்கு நேர் ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு வென்டிலேட்டர் வந்து ப்ரொவைட் பண்ணிக்கிறோம். வாஸ்துப்படி பார்க்கும்போது சிட் அவுட் ஹால் ரெண்டுமே வந்து சவுத் ஈஸ்ட் கார்னர், அதாவது தென்கிழக்கு மூலையான அக்னி மூலையில் வந்து ப்ரொவைட் பண்ணியாச்சு. அடுத்து பெட்ரூம் பார்த்தீங்கன்னா குபேர மூலை, அதாவது தென்மேற்கு மூலையான சவுத் வெஸ்ட் கார்னரில் ப்ரொவைட் பண்ணியாச்சு. அதுக்கு பக்கத்துலேயே வந்து வாயு மூலை, அதாவது வடமேற்கு மூலையில் டாய்லெட்டுமே வந்து வாஸ்துப்படி ப்ரொவைட் பண்ணியாச்சு. அடுத்து கிச்சன் டைனிங் பார்த்தீங்கன்னா வந்து நார்மலாக வந்து நமக்கு வந்து இந்த டைரக்ஷன், அதாவது சவுத் ஈஸ்ட் கார்னரில் அக்னி மூலையில் வரணும். இது பார்த்திங்கன்னா வந்து தெற்கு பார்த்த வீடுங்கிறனால செகண்டரி ஆப்ஷனாக நம்ம வந்து இந்த வடமேற்கு மூலையான வாயு மூலையில் நார்த் வெஸ்ட் கார்னரில் வந்து டைனிங் அண்ட் கிச்சன் வந்து போட்டாச்சு. செகண்டரி பெட்ரூம் பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து இந்த இடத்துல போடணும், அதாவது வாயு மூலையில் போடணும். இங்கே வாயு மூலையில் கிச்சன் டைனிங் வந்ததுனால நமக்கு வந்து அடுத்த ஆப்ஷன் பார்த்திங்கன்னா வந்து தேர்ட் ஆப்ஷன் வந்து ஈசானி மூலை தான் இருக்குது. ஸோ அங்கே வந்து போட்டாச்சு. ஸோ ஸ்டேர் கேஸுமே வந்து வாஸ்துப்படி அமைச்சாச்சு. ஸோ நெக்ஸ்ட் நம்ம அந்த பிளான் கூடிய ஒவ்வொரு ரூம் சைஸ் எவ்வளோன்னு பார்த்துடலாம். சிட் அவுட் பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து ஆறு அடிக்கு எட்டே முக்கால் அடி வர மாதிரி இருக்கும். ஆறு அடிக்கு எட்டே முக்கால் வர மாதிரி இருக்கும். அடுத்து ஹால் பார்த்திங்கன்னா வந்து இருபத்தி ஒன்றரைக்கு எட்டு அடி வர மாதிரி இருக்கும். அடுத்து இந்த பெட்ரூம் வந்து பதினாறுக்கு பத்துக்கு வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அடுத்து டாய்லெட் பார்த்திங்கன்னா வந்து அஞ்சு அடிக்கு பத்து அடி வர மாதிரி இருக்கும். ஒரு நீளமான டாய்லெட் வர மாதிரி இருக்கும். அடுத்து டைனிங் பொறுத்த வரைக்கும் எட்டு அடிக்கு பத்து அடி வர மாதிரி இருக்கும். ஸோ இது பார்த்திங்கன்னா எட்டுக்கு பத்து வர மாதிரி இருக்கும். அடுத்து கிச்சன் பார்த்திங்கன்னா வந்து பதினாறு அடிக்கு பத்து அடி வர மாதிரி இருக்கும். அடுத்து இந்த செகண்டரி பெட்ரூம் வந்து பதினாறு அடிக்கு எட்டு அடி வர மாதிரி இருக்கும். அடுத்து இந்த காமன் டாய்லெட் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு நாலரை அடிக்கு எட்டு அடி வர மாதிரி இருக்கும். ஸோ டோட்டலாக பார்த்திங்கன்னா வந்து தெற்கு வடக்கு வந்து நமக்கு வந்து ஒரு ஐம்பத்தாறு அடியும் கிழக்கு மேற்கு பார்த்திங்கன்னா வந்து இருபது அடி வர மாதிரி இருக்குது. பில்டிங்கோட ஏரியா மட்டும் பார்த்திங்கன்னா வந்து ஏரியா ஈக்குவல் டு ஆயிரத்தி நூற்றி இருபது ஸ்கொயர் ஃபீட் வர மாதிரி இருக்குது. அதாவது நியர்லி பார்த்திங்கன்னா வந்து ரெண்டு புள்ளி அஞ்சு ஏழு சென்ட்டுக்கு வந்து பிளான் பண்ணிக்கிறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.